கோவையில் கிங் ஆஃப் கிங்ஸ் எனும் மாபெரும் இசை நிகழ்ச்சியை வரும் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி நடத்த திட்டமிட்டு இருப்பதாக இசையமைப்பாளர் கார்த்திக் ராஜா கோவையில் பேட்டி கோவையில் வரும் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி கோவை இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியில் இசையமைப்பாளர் கார்த்திக் ராஜாவின் கிங் ஆஃப் கிங்ஸ் இசை நிகழ்ச்சி நடைபெற உள்ளது இதுகுறித்து செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை கேரளா கிளப் அரங்கத்தில் நடைபெற்றது இதில் இசையமைப்பாளர் கார்த்திக் ராஜா செய்தியாளர்களிடம் பேசினார் அப்போது பேசிய அவர் கோவையில் தம்முடைய கிங் ஆஃப் கிங்ஸ் எனும் மாபெரும் இசை நிகழ்ச்சி நடத்த திட்டமிட்டு இந்நிகழ்ச்சியை முதலில் மலேசியாவில் நடத்த திட்டமிருந்ததாகவும் அங்கு ஏற்பட்ட சில குழப்பங்களால் கோவையில் இந்த நிகழ்ச்சியை இடமாற்றி ஏற்பாடு செய்துள்ளதாகவும் தெரிவித்தார் கோவையில் இது என்னுடைய முதல் நிகழ்ச்சி என்று கூறிய அவர் இந்நிகழ்ச்சியில் இசைஞானி இளையராஜாவின் பாடல்களும் இடம்பெறும் என்றும் மூன்று முதல் நான்கு மணி நேரம் இந்த நிகழ்ச்சி நடைபெறும் என்றும் தெரிவித்தார் தொடர்ந்து பேசிய அவர் மக்களை பார்த்து இலவசமாக பாட சொல்லினாலும் பாடுவேன் எனவும் பாடல்களின் ரசனை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் மாறும் என்றும் தெரிவித்த அவர் உதாரணத்திற்கு நம்மூர் மக்களுக்கு மதுர மறிகொழுந்து பாடல்கள் பிடிக்கும் என்றால் வெளியூர்களில் வேறு விதமான பாடல்கள் பிடிக்கும் என்றும் கூறினார் அது தமிழ் சினிமா இசை என்றாலே அனைவரும் ஆர்வமாக இருப்பதாகவும் மேலும் காப்புரிமை குறித்து ஆய்வு மேற்கொண்டு பாடல்களை தேர்ந்தெடுத்துள்ளதாகவும் அதை மட்டுமே பாட உள்ளதாகவும் தெரிவித்தார் அப்பா இளையராஜாவின் பாடல்களையும் எழுத்துப்பூர்வமாக அனுமதி பெற்று தான் பாட உள்ளதாக தெரிவித்தார் முன்பெல்லாம் பாடல்கள் அதிக நேரம் இருந்த நிலையில் தற்போது பாடலின் நேரம் குறைந்து விட்டது குறித்தான கேள்விக்கு தற்பொழுது எல்லாம் போல் பாடல்கள் ஆகிவிட்டதாகவும் முன்பெல்லாம் இலையில் பலகாரங்கள் அணித்து வைத்திருப்போம் தற்போது பர்கர் போல் மாறிவிட்டது என்றும் பதிலளித்தார் அடுத்த இரண்டு மாதங்களில் தனது இசையில் இரண்டு படங்கள் வெளியாவதாக தெரிவித்தார் இறுதியாக அவரிடம் கேட்டுக்கொண்டதற்கிணங்க தென்றல் வந்து தீண்டும் போது பாடலை பாடினார் இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது பி கேஏ என்டர்டைன்மெண்ட் பாலசுப்ரமணியன் எஸ்பா சிவக்குமார் விஜயன் மார்க்கொன் ஈவன் சுதர்சன் நிகழ்ச்சி இயக்குனர் குமார் ஆகியோர் உடனிருந்தனர் ஒரே கோல்டு ஃபீவர் தப்பா உங்களை சந்திக்கணும்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ ஆர்வத்தோடு வந்தேன் இங்கே நம்ம பாலு சார் இந்த ஷோக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போடுறாரு அதுக்கெல்லாம் நீங்கள்லாம் கூட சேர்ந்துருக்கீங்க அது நல்லபடியாக நடக்கணுங்கிறதுக்காக உங்களை கேட்டுக்கொள் கொள்கிறதுக்காக நான் வந்திருக்கேன் அண்ட் உங்களோட சப்போர்ட் தான் மெயின் இந்த இந்தவெண்ட்டுக்கு எந்த இவெண்ட்டுக்குமே நான் பண்ணுறேன் எந்த இவெண்ட்டுக்குமே உங்களோட சப்போர்ட்டை எனக்கு ரொம்ப முக்கியம் அண்டு இது அவர் நிறையா இன்வெஸ்ட் பண்ணி இந்த ஷோவை பெருசாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிட்டு பெரிய ஷோவை ஈவெண்ட்டாக நடத்தணும்னு சொல்லிவிட்டு இதை ஃபஸ்ட்டு நாங்கள் மலேசியாவில் பிளான் பண்ணியிருந்தோம் அந்த நேர நேரத்தில் கொஞ்சம் கன்ஃப்யூஷன்னால் இங்கே கோயம்புத்தூருக்கு மா மாற்றிருக்காங்க ஸோ கோயம்புத்தூரில் இது என்னோடய ஃபஸ்ட் ஷோ ஸோ உங்களோட அன்பும் ஆதரவும் எனக்கு கண்டிப்பாக தான் இந்த ஷோவுக்கு ஆர்டிஸ்ட் நிறைய பேர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அந்த அந்த டீட்டெயில்ஸ்லாம் நம்ம செந்தில் சார் சொல்லுவார் அண்டு இதில் என்னன்னா மெயினாக என்னோட சாங்ஸும் நிறைய ஆடியன்ஸ் கேட்குறதுனால அதையும் சேர்த்து இன்க்ளூட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய சாங்ஸ் நாம் இருவர் நமக்கு இருவர் கா உல்லாசம் காதலா காதலா இப்போ வந்து மிஷ்கின் சார் படத்துலேருந்து எல்லாத்துலேயுமே எல்லா சாங்ஸையுமே ப்ளே ப்ளே பண்ண சொல்லி ஆடியன்ஸ் ரிக்வெஸ்ட் இருக்கு நிறையா ஃபேன்ஸ் தனித்தனியாக கேட்குறாங்க அதை வந்து நம்ம நல்லபடியா செய்யணும் இருக்கு அது ஸோ என்னென்ன சாங்ஸ் வேணும்னு சொல்லுங்க அதையும் த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் பெரிய ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சாங் வரும் ஆமாங்க கோவை அது நீங்க சொன்னா பெட்ரோல் தானே ரசிகர்கள் இங்க பொதுவாகவே தமிழர்கள் வந்து இசைய ரொம்ப நேசிக்கக்கூடிய ஆற்றல் சினிமா இசை இதெல்லாம் ரொம்ப பற்று இருக்கு அந்த அவங்கள எங்களுக்கு артиஸ்டுக்கு என்னன்னா இந்த மாதிரி மக்களை போய் பார்க்கணும் மெயின் என்ன ஃப்ரீயா கூப்பிட்டு நீங்க பாட சொன்னா கூட நான் வந்து அந்த மக்களை பார்க்கிறதுக்காக நான் வந்து பாடுவேன் انا கடந்த 2 மாசமா அடுத்தடுத்து ரொம்ப உள்ள இருக்கிற இடங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு போறதா பிளான் பண்ணிட்டேன். திருச்சி முடிஞ்சாச்சு. பண்ணியாச்சு கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் முடிச்சிட்டு किन्नலூர் உங்க <laughs> இல்ல இதுல கிடையாது பேரு மாத்த சிங்கர்ஸ்லாம் வந்தாங்க சிங்கர்ஸ் எல்லாம் ரொம்ப ಹರಿಹನ್ ಸಾರಾ ಮಾಲಕೃನ್ ಸೈಂದವಿ ಶಿವಿ ಅಜಯ್ ಕೃಷ್ಣ ಆನಂದಾಷನ್ ಪ್ರಿಯಂಕಾ ஒவ்வொரு ஊருக்குமே மாறும் பாடல் டேஸ்ட் சில பேருக்கு இப்ப நம்ம ஊரு ஆட்களுக்கு மதுரை மாரி மறிகொழுந்து சாங் பிடிக்குதுன்னு வைங்களேன் அங்க போனா வேற ஏதாவது வேற சாங்கை பிடிக்கும் அந்த மாதிரி அந்த மாதிரி பாடல்கள் தான் வேரியேஷன் இருக்குமே தவிர பேசிக்காக தமிழ் தமிழ் சினிமா இசைன்னா அவங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க அந்த அந்த இடத்துல ஒரு டுவெல் தௌசண்ட் பீப்புள் எயிட் தௌசண்ட் பீப்புள் உட்காடுற மாதிரி இருக்கு எட்டாயிரம் பேர் உட்கார்ற மாதிரி இருக்கு இல்லை இந்த வாட்டி ரொம்ப அவங்க கேர்ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஸோ நானே நானே உள்ள போய் பார்த்துட்டு தான் நான் செக் பண்ணிட்டு தான் இருக்கேன் ஒவ்வொரு செக்ஷனும் சிலது ஆமாங்க அதை பார்த்து தான் நாங்கள் காபிரைட்டு எது ஓப்பனாக இருக்கோ அதை மட்டும் தான் பாடுவோம் அதில் எதுவும் ப்ராப்ளம் பண்ணாமல் இருக்கும் பர்மிஷன் வாங்கிட்டு தான் பாடுவோம் ஐபிஆர்எஸ்லயும்

நம்ம உட்காந்து இலையில போட்டு ஒவ்வொரு பலகாரமாக வச்சுட்டு இருப்போம் இப்போ வந்து ஒரே பர்கர் ஒரு பீட்சா ஸ்கோப்பு இல்லை என்னைக்குமே மக்களோட ரசனை என்னைக்குமே என்றைக்குமே இல்லை சின்ன சின்னதாக பிடிச்சிருக்கு இப்போ திருப்பியும் மேபி பழைய மீல்ஸ்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்னதாக மக்கள் எப்படி விரும்புகிறாங்களோ

பிரச்சனை யாருக்குமே இல்லையா சம்பாதிக்க யாராவது சம்பாதிக்கிற வரைக்கும் அதுக்கு பிரச்சனையே கிடையாது எப்படிங்க படங்கள் இப்போ நெக்ஸ்ட் இன்னும் அடுத்த டூ மந்த்ஸில் ரெண்டு படம் வெளியாக இருக்கு அதுக்கும் கண்டிப்பாக நான் உங்களெல்லாம் உங்களை கண்டிப்பாக இங்கே வந்து நான் சந்திப்பேன் இல்ல இசை தான் மேலோட்டமா இருக்கு பாடம் வரிக்கு கம்மையான வந்து கொஞ்சம் கேட்க முடியல ஆ பொதுவா இந்த அரை பாடுங்க சொல்ல வேண்டியது தான் ஜாலியா இங்கே பாருங்க ஆபீஸ்ல இது சம்பந்தம் சொல்றேன் வெயிட் பண்ணுங்க ரொம்ப வசதியா இருக்கு மாட்டாங்க ல் பண்ணி விட்டுறாது அதாவது உங்களுக்கெல்லாம் இந்த கச்சேரி நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாள் இதே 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 நான் ஒரு பியானோ வச்சுக்கிறேன் ஒரு ரெண்டு மூணு வாசிக்கிற ஆட்களை கூப்பிடுறேன் இதே ஹாலு நான் இங்கே உட்காந்து ஒரு ரெண்டு மூணு சிங்கரை கூப்பிடுறேன் நீங்க அப்படியே எங்களை சுத்தி உட்காருங்க என்ன பாட்டு வேணும்னு சொல்றீங்களோ அதை நாங்க வாட்சி காக்கிறோம் ஒரு பைசா கிடையாது நல்லா உங்களுக்கு டின்னர் அரேஞ்ச் பண்ணிட்டு அந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கலாம் ஷோக்கு ஒரு ஒன் வீக் முன்னாடினு சொல்றாரு அவர் ஆர்கனைஸ் பண்ணி தரணும் ஷோக்கு ஒரு டூ டேஸ் முன்னாடி வச்சா கரெக்டா ஒரு நாள் முன்னாடி ஏன்னா அந்த சிங்கர்ஸும் இருப்பாங்க ஒரு கோல்டு ஃபீவர் மைக்ல பாடன்தான் ஏதோ ஒண்ணு கையில இருக்கு ஏதாவது சொல்லுங்க என்ன இந்த மாதிரி பாடுறதுக்குலாம் காப்பிரைட் இல்ல நம்ம ரோட் போறதுக்குலாம் காப்பி ரைட்ல கிடையாது மனசுல வந்து வந்து போகுதம்மா என்னமெல்லா வண்ணம் அம்மா எண்ணங்களுக்கு ஏற்றபடி வண்ணம் மாறும் அம்மா உண்மையில் உள்ளத நான் சொன்னேன் பொன்னம்மா சின்ன கண்ணே தென்றல் வந்து தீ இரும்போது எப்படியோ பாட வச்சுக்க ஒரே கோல்டு ஃபீவர் தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ